ரமலான் மாதம் வந்துவிட்டது என்று சொன்னால் சொர்க்கம் திறந்து வைக்கப்படுகிறது, நரகத்தின் வாசல்கள் அடைக்கப்படுகின்றன, ஷைத்தான்களுக்கு விலங்கிடப்படுகின்றன என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப நம்ம இந்த ரமலான் வந்தோடனே சொர்க்கம்லாம் திறந்து வைக்கப்படுது, நரகமெல்லாம் அடைக்கப்படுகிறது, ஷைத்தானுக்கு விலங்கு போடப்படுதுன்னா என்ன அர்த்தம்? விலங்கு போட்டா ரமலான்ல ஏன் தப்பு நடக்குது? ரமலான்ல ஷைத்தானுக்கு விலங்கு போட்டோம்னா ரமலான்ல ஏன் திருடுறான்? ரமலான்ல இது கொள்ளடிக்கிறான்? சைத்தான் இருக்க போய் தானே கொள்ளடிக்கிறான். அப்ப விலங்கு போடப்படுதுன்னா என்ன அர்த்தம் தெரியுமா? நீங்க அதை ஒழுங்கா பயன்படுத்தினா அவனுக்கு விலங்கு போடலாம்னு அர்த்தம். விலங்கு போடப்பட்டா தவறே செய்யாமல் இருக்கணும். ரமலான் மாசத்துல என்ன செய்யறான்? எல்லாரும் தப்பு செய்யத்தான் செய்யறான். அப்ப சைத்தான்களை பூரா கட்டி வச்சுட்டா இப்படி தப்பு நடக்கும் உலகத்துல. அப்ப அதுக்கு என்ன பொருள்? சைத்தான்களுக்கு விலங்கிடப்படுதுன்னா நீங்க நினைத்தீர்களேயானால் இந்த ரமலான்ங்கிறதனுடைய முக்கியத்துவத்தை மனசுல இருத்தி நோன்பினால் கிடைக்க வேண்டிய பயிற்சியை சரியாக எடுத்தீர்களேயானால் உங்கள்கிட்ட இருக்கிற சைத்தான் உங்களை மீற முடியாது. விலங்கு தான் அவனுக்கு, உங்களை வேற மாதிரி இழுத்துட்டு போக முடியாது. இந்த மாதிரி சொன்னா அப்படி இழுக்க முடியும்? அடி அடிக்கிறான் நம்மள, நான் நோம்பாளின்னு சொல்லிட்டீங்கன்னா சைத்தானுக்கு அப்புறம் என்ன வேலை இருக்காங்க? அவுட் ஆகி ஓடி போயிடறானா இல்லையா? உங்களை வந்து கோல் சொல்ற தூண்டுறான், அண்ணா நோன்பாளின்றீங்க, சைத்தான் வந்து தோத்து போயிடறானா இல்லையா? அப்ப இப்படித்தான் ஒவ்வொரு தவறான காரியங்களுக்கு உங்களை தூண்டக்கூடிய நேரத்திலையும் நான் ஒரு நோம்பாளின்னு சொல்வதன் மூலமாக உங்களை தற்காத்து கொண்டீர்களே ஆனால் இப்ப சைத்தானுக்கு நம்ம விலங்கு போட்டுட்டோம். சைத்தானுக்கு விலங்கு போடுறது என்று சொன்னால் நாம் விரும்பினால், நினைத்தால், முயற்சித்தால் இந்த ரமலானை சரியான முறையில் பயன்படுத்துவதன் மூலமாக விலங்கு போட முடியும். மற்ற நேரங்களில் விலங்கு போடுவது கஷ்டம். ரமலான்ல நம்ம இறைவனுக்காக பசியோடும் தாகத்தோடு இருக்கும் பொழுது அதுவே பல உணர்வுகளை வந்து கட்டுப்படுத்திடும். பசி வந்திட பத்தும் பறந்து போகும் சொல்றானா இல்லையா? பசி வந்துட்டோன்னு பல பல உணர்வுகள் நம்மளை வந்து எடுபட்டு போயிடும். அந்த மாதிரி இருக்கும் பொழுது இந்த மூர்க்கத்தனம்லாம் குறையும் பொழுது சைத்தான் ஒரு அடங்கி போய் விடுகிறான். ரமலான்ல கிடைக்கக்கூடிய அபரிமிதமான நன்மைகளையும் அதுல உள்ள பாவ மன்னிப்புகளையும் நம்ம நினைத்து பார்க்கக்கூடிய நேரத்துல நம்முடைய இயல்பாகவே நம்முடைய அமல்கள் அதிகரித்து பாவங்கள் குறையும் பொழுது அப்போ சைத்தானுக்கு நம்ம விலங்கு போட்டுறோம். நேத்து மாதிரி நான் இன்னைக்கு இருக்க மாட்டேன் பாரு, நேத்து ஆயிரம் ரூபாய் செலவு பண்ணா இன்னைக்கு பத்தாயிரம் ரூபாய் செலவு பண்ணுவேன் நல்ல காரியத்துக்கு என்று நம்ம வந்து நம்மளை மாத்தி கொள்ளும் பொழுது இப்படி சைத்தானுக்கு விலங்கு போடுறோம். இந்த சைத்தானுக்கு விலங்கு போடுறதுனால சொர்க்கம் திறந்து வைக்கப்படுதுன்னா என்ன அர்த்தம்? நம்ம சொர்க்கத்துக்கு போவோம்னு அர்த்தம். நரகம் பூட்டு போடப்படுதுன்னா என்ன அர்த்தம்? நம்ம நரகத்துக்கு போக மாட்டோம்னு அர்த்தம். அப்ப ரமலான் மாசம் வரும் பொழுது சொர்க்கத்திற்கு செல்லக்கூடியவர்களுக்கான வாய்ப்பு வந்து பிரகாசமா இருக்கிறது, நரகத்திற்கு செல்வதற்கான வாய்ப்புகள்லாம் குறைக்கப்பட்டிருக்கிறது. இதை கவனத்தில் கொண்டு நீங்கள் நடந்து கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். எனவே நம்ம ஒரு முடிவு எடுங்க, இப்ப இருந்தே பிளான் பண்ணுங்க. எத்தனை ஒரு கல்யாணம், வீட்டுல ஒரு கல்யாணம்னா பிளான் பண்றீங்களா இல்லையா? வீடு குடி போறதா இருந்தா பிளான் பண்றீங்களா இல்லையா? லீவு முடிஞ்சு ஊருக்கு வர்றதா இருந்தா இப்பவே லிஸ்ட் போட்டு ஜாமான்லாம் மூணு மாசம் முந்தைய வாங்க ஆரம்பிக்கிறீங்களா இல்லையா? என்னென்ன வாங்கிட்டு போறது, என்னென்ன லிஸ்ட் போட்டு சொந்தக்காரங்க, மனைவி, மக்கள், பாப்பா அம்மாட்ட எல்லாம் கேட்டு அதுக்குரிய பொருட்களை இப்ப தயார் பண்ண ஆரம்பிக்கிறீங்களா இல்லையா?
மறுமைக்காக வேண்டி இப்படி செய்ய வேண்டியதானே? துன்யாவுக்கு செய்யற மாதிரி ரமலான் நம்ம என்னென்னலாம் செய்ய போறோம், என்னென்னலாம் விட போறோம், என்னென்ன அதிகரிக்க போறோம், அது எப்படி அந்த அந்த மாதத்தை பயன்படுத்தி கொள்ள போறோம், எப்படி இந்த கெட்ட சைத்தான்ட்டு தப்பிக்க போறோம் என்று இப்போதே பிளான் பண்ணி கொண்டீர்களேயானால் இந்த ரமலான் வந்து பெரிய ஒரு ஆதாயமான அமைந்து விடும். இல்லை என்று சொன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மெம்பர்ல துவா செஞ்சாங்கல்ல, அந்த நிலைமைக்கு நம்மளை தள்ளிவிடும். அப்படி நடந்து விடாமல் முழுக்க முழுக்க ரமலானுடைய நன்மைகளை பெற்ற நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவான்.